கார்த்திகை தீபம் தொடரில் சாமுண்டீஸ்வரியிடம் எப்படியாவது கார்த்திக்கை சிக்க வைக்க வேண்டும் என போராடிக்கொண்டு இருக்கின்றார் சந்திரகலா. ஆனால் ஒவ்வொரு முறையும் ஏதாவது நடந்து கார்த்திக் தப்பித்து விடுகின்றார். இம்முறை கார்த்திக்கிற்கு எதிராக சில வீடியோக்களை எடுத்து அதை வைத்து கார்த்திக் யார் என சாமுண்டீஸ்வரியிடம் நிரூபிக்க இருந்தார் சந்திரகலா. ஆள் வைத்து வீடியோ எடுத்து அதனை சாமுண்டீஸ்வரியிடம் சந்திரகலா காட்டலாம் என நினைக்கும்போது அந்த வீடியோவை ரேவதி சந்திரகலா போனில் இருந்து டெலிட் செய்கின்றார். வீடியோ எப்படி இல்லாமல் போயிருக்கும் என குழப்பத்தில் இருக்கும் சந்திரகலாவிற்கு ரேவதி தான் அந்த வீடியோவை டெலிட் செய்து கார்த்திக்கை காப்பாற்றியிருக்கின்றார் என தெரிய வருகின்றது. இந்த விஷயம் தெரிந்த சந்திரகலா மேலும் ரேவதி சொன்ன விஷயத்தால் மிகப்பெரிய அளவில் ஷாக்காகின்றார். கார்த்திக் பிரிந்த குடும்பத்தை ஒன்னு சேர்க்க தான் இங்கு வந்திருக்காரு, அவர் நல்லவர் தான் என ரேவதி சொல்ல இதை கேட்ட சந்திரகலா அதிர்ச்சியடைகின்றார். ரேவதியை கார்த்திகை விட்டு பிரித்துவிடலாம் என பார்த்தால் இப்போ ரேவதியே கார்த்திக்கிற்கு சப்போர்ட் செய்கின்றார் என சந்திரகலா ஒன்றும் புரியாமல் நிற்கின்றார். கார்த்திக்கை தொடர்ந்து சிக்க வைத்து முயற்சிக்கும் சந்திரகலா அடுத்ததாக அவனை நான் வெஜ் சாப்பிட வைக்கலாம் என நினைக்கின்றார். கார்த்தியின் அம்மா அபிராமி இறந்து போனதால் கார்த்திக் சில நாட்களுக்கு நான் வெஜ் சாப்பிடக்கூடாது. இதை தெரிந்து கொண்ட சந்திரகலா நான் வெஜ் சாப்பாட்டை ஆர்டர் செய்கின்றார். அந்த சாப்பாட்டை சாப்பிட அனைவரையும் அழைக்கின்றார். மயில்வாகனம் கார்த்தியை தடுக்க முயன்றாலும் எதுவும் ஒர்கவுட் ஆகவில்லை. கடைசியில் அந்த சாப்பாட்டில் பல்லி விழுகின்றது. கார்த்திக் சாப்பாட்டில் பல்லி விழுந்திருப்பதாக சொல்லியும் சந்திரகலா கேட்காமல் அந்த சாப்பாட்டை சாப்பிட்டு ஹாஸ்பிடலில் அட்மிட் செய்யப்படுகின்றார். இதைத் தொடர்ந்து சாமுண்டீஸ்வரியை ஊர் தலைவர் பதிவிற்கு நிற்க சொல்கின்றனர். சிவனாண்டி தான் இந்த தேர்தலில் நின்று வெற்றி பெற்று ஊர் தலைவராக ஆக வேண்டும் என நினைக்கின்றார் சந்திரகலா. எப்படி சாமுண்டீஸ்வரியை தோற்கடிப்பது என்ற யோசனையில் சந்திரகலா இருக்கின்றார். மறுபக்கம் மயில்வாகனம் ரோகிணிக்கு சத்தான பொருட்களாக சாப்பிட வாங்கி கொடுக்கின்றார். பழ வகைகள் போன்ற உடம்புக்கு சத்தான பொருட்களாக ரோகிணிக்கு மயில்வாகனம் வாங்கி கொடுக்க இதனை சந்திரகலா பார்த்துவிடுகிறார். எதற்கு ரோகிணிக்கு திடீரென மயில்வாகனம் சத்தான பொருட்களாக வாங்கி தருகின்றான்? ஒருவேளை ரோகிணி கர்ப்பமாக தான் இன்னும் இருக்கின்றாரோ என்ற சந்தேகம் சந்திரகலாவிற்கு வருகின்றது. உடனே பப்பாளி பழத்தை ரோகிணிக்கு கொடுத்து அவள் கர்ப்பத்தை கலைக்க முயற்சிக்கின்றார் ரோகிணி. சந்திரகலா ரோகிணிக்கு பப்பாளி பழத்தை கொடுக்க போகும் போது மீண்டும் இடையில் ரேவதி வருகின்றார். ரேவதி ஏதேதோ சொல்லி ரோகிணியை அந்த பப்பாளி பழத்தை சாப்பிடவிடாமல் செய்கின்றார். இதனால் சந்திரகலா ரேவதி மீது மேலும் கடுப்பாகின்றார். இதையடுத்து கார்த்திக்கை எப்படி சிக்க வைப்பது என அடுத்த பிளானை யோசிக்கிறார் சந்திரகலா. ஒரு பை நிறைய பணத்தை சந்திரகலா எடுத்து செல்கின்றார். பணத்தை கார்த்திக் தான் திருடிவிட்டான் என அவன் மீது பழி போடலாம் என சதி திட்டம் தீட்டுகிறார் சந்திரகலா. அதன்படி ஒரு பையில் சந்திரகலா பணத்தை எடுத்து செல்லும்போது ரேவதி மீண்டும் அதை பார்த்து விடுகிறார். இந்நிலையில் பணத்தை சந்திரகலா எடுத்துச் செல்வதை பார்த்த ரேவதி மீண்டும் கார்த்திக்கை காப்பாற்றுவாரா? சாமுண்டீஸ்வரியிடம் சந்திரகலாவை ரேவதி சிக்க வைக்கப் போவது எப்படி என்பதையெல்லாம் வரும் எபிசோடில் பார்க்கலாம்.